வணக்கம் மக்களே. IPL 2025ஆம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து 5 போட்டியில தோல்வியை தழுவின நிலையில தற்போது மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்காங்க. இதனால ஒட்டுமொத்த ரசிகர்களுமே மகிழ்ச்சியில இருக்காங்க. ஆனா சிஎஸ்கே அணி இந்த வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் புள்ளிப்பட்டியல்ல 10வது இடத்துல தான் இருக்காங்க. இதனால பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா எஞ்சி இருக்கக்கூடிய 7 போட்டியில குறைஞ்சபட்சம் 6 போட்டியிலேயாவது வெல்ல வேண்டும். இது கொஞ்சம் கடினமான காரியம்தான். 2010ஆம் ஆண்டு கோப்பையை வென்ற போது இதே மாதிரி தான் முதல்ல 7 போட்டியில 5 போட்டியில தோல்வியை தழுவினாங்க. ஆனா அந்த தொடர்ல சிஎஸ்கே சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சாங்க. இதே மாதிரி தற்போது நடக்குமா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. சிஎஸ்கே தன்னோட முதல் போட்டியில மும்பை அணியை எதிர்கொண்டாங்க. அதுல மும்பையை ஜெயிச்சுதான் தன்னோட IPL முதல் வெற்றியை பதிவு செஞ்சாங்க சிஎஸ்கே. ஆனா அதுக்கப்புறம் தொடர் தோல்வியை சந்திச்சு இப்போ லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்காங்க. வெற்றி பாதைக்கு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப அடுத்ததா மும்பை அணியை ஜெயிச்சு மறுபடியும் வெற்றி கொடியை நாட்டுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் தோனிய பாகுபலியோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. dhoni தான் பாகுபலி அப்படின்னும் அவரு தொட்டதெல்லாம் தங்கமா மாறும் அப்படின்னும் சொல்லிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 2025 IPL தொடர்ல தன்னோட 6வது போட்டியில இருந்து தோனியோட தலைமையில தான் விளையாடி வந்துட்டு இருக்காங்க. தோனியோட கேப்டன்சில முதல் போட்டியில தோல்வி அடைஞ்ச சிஎஸ்கே அணி அடுத்த லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எதிராக அபாரமா வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த போட்டியில 7ஆம் வரிசையில இறங்கிய dhoni 11 பந்துகள்ல 26 ரன்கள் விளாசி இருந்தாரு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி 166 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. 167 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கொஞ்சம் நிதானமா ஆடி வந்த நிலையில dhoni 7ஆம் வரிசையில இறங்கி அதிரடி காட்ட ஆரம்பிச்சாரு. அதோட சிஎஸ்கே அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்த dhoni ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருந்தாரு. அந்த போட்டியில dhoni ஆடினதை பார்த்த ஹர்பஜன் சிங் அவரை பாராட்டி தள்ளி பேசியிருக்காரு. dhoni தான் பாகுபலி அப்படின்னும் ஒரு கேப்டன் பேட்டிங் ஆர்டர்ல சற்று முன்னாடி வந்தா என்ன செய்ய முடியும் அப்படின்றத இந்த உலகுக்கு dhoni காட்டியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு. 9வது வரிசை அவருக்கு ஏற்றது கிடையாது. அவர் இந்த போட்டியில ரொம்பவே சிறப்பா பேட்டிங் பண்ணாரு. சிவம் தூபே நல்லாவே அவருக்கு உதவி புரிஞ்சாரு. dhoni தொட்டதெல்லாம் தங்கமா மாறுது. அவர் திரும்பவும் காலத்தை பின்னோக்கி நகர்த்திட்டு போயிட்டு இருக்காரு. அவர் கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. அதோட எல்லாமே மாறிடுச்சு. அவர் வேற மாதிரியா பேட்டிங் செய்யறாரு. அவருக்கு கீழே சிஎஸ்கே அணி வேற மாதிரியா செயல்படுறாங்க. பவுலிங் மாற்றங்கள் அபாரமா இருந்துச்சு. அவர் சரியான நேரத்துல வந்திருக்காரு. ஆட்டத்தோட போக்கையே மாற்றிட்டாரு. அப்துல் சமாதோட ரன் அவுட் அவரோட அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். dhoni அங்க இருந்தா எதுவுமே சாத்தியம் தான் அப்படின்னு புகழ்ந்து தள்ளிருக்காரு ஹர்பஜன் சிங். இந்த நிலையில தான் ஒரு தகவல் சிஎஸ்கே ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. அது என்ன அப்படின்னா, லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியுடனான போட்டியில dhoni ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ரன் ஓடி இருப்பாரு. அதை பார்த்த ரசிகர்கள் அப்பவே தோனிக்காக வருத்தப்பட்டு இருப்பாங்க.
பொதுவா dhoni 4 6 இப்படிதான் அடிப்பாரு, ரன் ஓடுறத தவிர்த்துருவாரு. ஆனா இந்த போட்டியில வேற வழி இல்லாம ரன் ஓடி இருப்பாரு. இப்போ அந்த காயம் தீவிரம் அடைஞ்சிருக்கிறதாகவும் அதனால dhoniக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் ரசிகர்களை கலவரப்படுத்தியிருக்கு.